வெயிட் லாஸ் ஆகவில்லையா? இதை கவனிங்க. நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் எடை குறையவில்லையா? அப்படின்னா ஒரு விஷயத்தை தவறாகச் செய்து வருகிறீர்கள் என்பதற்கான சாத்தியங்கள் அதிகம். அதை சரியாகச் செய்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் எடை குறையும். நீங்களும் நிச்சயமாக பல முயற்சிகள் செய்திருப்பீங்க. டைட் பண்ணிருப்பீங்க, எக்ஸர்சைஸ் பண்ணிருப்பீங்க, சில நேரம் சாப்பிடாம கூட இருந்திருப்பீங்க. ஆனா எடை மட்டும் குறையவே இல்ல. இது ஏன் நடக்குது? நாம என்ன தவறு செய்றோம்? உண்மை காரணம் உணவல்ல. அது தாண்டியும் உங்கள் உடம்புல ஏதோ நடந்து கொண்டுதான் இருக்கு. உங்களுக்கான சவால் எது? உங்கள் வெயிட் லாஸ் பயணத்தில் மிக கடினமான பகுதி எது? உணவை கட்டுப்படுத்துவது இல்லனா எக்ஸர்சைஸ் பண்ணுவது? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு உதாரணம், உடம்புல மெட்டபாலிசம் ஸ்லோவா இருந்தா எதையும் பண்ணினாலும் எடை குறையாது. மெட்டபாலிசம் ஸ்லோவா இருந்தா என்ன ஆகும்? உணவு கட்டுப்பாடு, எக்ஸர்சைஸ் எல்லாம் இருந்தாலும் உங்கள் உடம்பு குறைவான கேலோரியையே எரிக்குது. அதனால் ஃபேட் சேமிக்கப்படுது. நாம என்ன நினைக்கிறோம்? எக்ஸர்சைஸ் பண்ணா போதும், லெமன் வாட்டர் குடிச்சா போதும், சாப்பாடு குறைச்சா போதும். இது எல்லாம் உண்மையில தவறான நம்பிக்கைகள். உங்கள் உடம்புக்கும் கூடுதல் சக்தி தேவை. அந்த சக்தி இருந்தால் மட்டும்தான் கேலோரிஸ் எரியும். அப்போதான் ஃபேட் குறையும். எடை அதிகமாவதுக்கான முக்கிய காரணங்கள் உணவு சரியாக செரிக்காமல் இருக்கு. ஸ்ட்ரெஸ் அதிகமானால் கார்டிசால் ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகுது. அது கொழுப்பை சேமிக்குது. ஆறு மணி நேரத்துக்கு கீழா தூங்கினா மெட்டபாலிசம் குறையும், பசி அதிகமாகும். உங்கள் மெட்டபாலிசத்தை தூண்டி உடலை சுறுசுறுப்பாக்கும் இரண்டு முக்கியமான அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. கவனமா இதை கேட்டுக்கோங்க. இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்க நல்லா சுறுசுறுப்போட எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேட் பர்னர் பாயிண்ட். இந்த பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க காலோட உள் பக்கத்துல இருக்கிற மூட்டை எலும்பு இருக்கு இல்லைங்களா, பாதத்துக்கிட்ட, அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. அதோட லொகேஷனோட போட்டோஸ் நான் இது கூட ஆட் பண்றேன். அதை நீங்க கவனமா பார்த்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு முறையாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாவது இந்த இடத்துல நீங்க பிரஷர் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நீங்க நல்லா எனர்ஜெட்டிக் ஆகுறத நீங்க நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பாயிண்ட்னால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டைஜஸ்டியன் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். அதே சமயத்துல உங்களுடைய கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே மெல்ட் ஆக தொடங்கும். அடுத்ததா உங்களுக்கு நான் சொல்ல போற பாயிண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ற ஒரு பாயிண்ட். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாவே பசி அதிகமா உங்களுக்கு எடுத்துட்டே இருக்கும். சோ கண்ட்ரோல் இல்லாம நிறைய பேர் சாப்பிடவும் செய்வாங்க.
அதை சரி பண்ணணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த பாயிண்ட் வந்து காதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இந்த பாயிண்டோட போட்டோவும் நான் உங்களுக்கு ஆட் பண்றேன். நீங்க அதை பார்த்து இதுலயும் நான் சொன்ன மாதிரியே பிரஷர் கொடுத்துட்டே வாங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு பசி வந்து குறையும். நீங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி கூட அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நீங்க பிரஷர் கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு பசி எடுக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்ப நீங்க கொஞ்சம் அளவா சாப்பிடவும் ஆரம்பிப்பீங்க. மேலும் செய்ய வேண்டியவை: காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கணும். குளிர்ந்த தண்ணீரை தவிர்க்கணும். இரவு எட்டு மணிக்கு முன்னாடி சாப்பிட முடிஞ்சா சிறந்தது. சாப்பிட்ட உடனே அஞ்சு நிமிஷம் நடந்தா ரொம்ப நல்லது. தவறான பழக்கங்கள். வெயிட் குறையாம இருக்க காரணம் நைட் லேட்டா சாப்பிடுறது, தூக்கம் குறைச்சுக்கிறது, பசி அதிகமா எடுப்பது. இவையெல்லாம் உங்கள் மெட்டபாலிசத்தை மோசமாக பாதிக்கும். புதிய வழி, இயற்கையான மாற்றம். நான் சொன்ன ஆக்குபிரஷர் பாயிண்ட்ஸ் மெட்டபாலிசத்தை தூண்டும் மூன்று வழிகள். காலையில வெதுவெதுப்பான தண்ணீர் அருந்துவது, இரவு எட்டு மணிக்கு முன்னாடி சாப்பிடுவது, சாப்பாட்டுக்கு பின்பு வாக்கிங். இந்த மூன்றையும் பின்பற்றினா உங்கள் உடம்பு நிச்சயமாக பதிலளிக்கும். நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் உடலின் சக்தியை நம்புங்க. நம்ம நாக்குதான் சுவைக்காக எதையாவது தேடி சாப்பிட சொல்லுது. இந்த கிரேவிங் ஐ கட்டுப்படுத்தும் ஆக்குபிரஷர் பாயிண்டம் நான் சொன்னேன். அதையும் செய்றீங்கன்னா சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசையும் குறையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கையான ஆரோக்கிய தகவல்களுக்கு நம்ம சேனலுடன் இருங்க. உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.